அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். சிற்சபையில் பொற்சபையில் புகுந்திடவே அறிந்திடுவோம் வாரீர் இங்கு. அன்பும் அறமும் இன்பமும் வேண்டி ஒழுகும் அருள் நிறைந்த சுத்த சன்மார்க்க சுக சிரஞ்சீவிகளுக்கு அன்பு கழுமிய இச்சிறுவனின் வந்தனங்கள். இன்புற்று வாழ்க எல்லா உயிர்களும். நிற்க. சிற்சபையும் பொற்சபையும் வெற்று வெளிகளே என்று சிலர் இங்கு வனைந்துரைப்பர் வாயுரைப்பர், உண்மை அறிந்திலர் அவர்கள். அவர்தம் வேற்றுரைக்கு என் உரையை மாற்றுரையே என்று எண்ணாது ஏற்றிடுவீர் இவ்வுண்மை உரையை. இங்கு நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நம் நாயகன் திரு அருட்பாவில் உரைக்கும் வார்த்தையே அல்லாது நானாக தான் உரைக்கும் வார்த்தையே அல்ல. நண்பர்களால் நம்புங்கள். ஏன் உரைப்பேன் நான் யார்? எனக்கென ஓர் ஞான உணர்வேது? உண்மை இதுவே. அருள்பெரும் ஜோதி. மண்மார்க்கம் இறந்தொழியும் மண்மார்க்கம் சொன்னதை சுத்த சன்மார்க்க இயற்கை உண்மைக்கு சான்று காட்டி சொல்வது பொன்மலைக்கு ஒப்பாக மண்மலையை காட்டுவதாம். சொக்க தங்கத்திற்கு துருப்பிடித்த இரும்பு ஒப்பாகுமோ? சன்மார்க்கம் ஒன்றே இறப்பொழிக்கும் நன்மார்க்கம் என்று அறியாது சாற்றுகின்றீர் இறந்தொழியும் மண்மார்க்க வேற்றுரையால். சிற்சபையும் பொற்சபையும் வெட்ட வெளியே என்று பிதற்றுகின்றீர். பிச்சுலகர் மெச்ச நினைந்தீரோ? சிற்சபையும் பொற்சபையும் வெளிகளாம் என்கின்றீர். ஆனால் இச்சகத்தில் நிச்சலன வாழ்வின் வகையறியீர். சிற்சபையும் பொற்சபையும் அறிந்த அருளார்க்கு எச்சலனமும் இல்லையாம் இச்சகத்தில் அறிந்தீரா? மின்துகள், காந்தத்துகள், பருத்துகள் இவை போன்று உலகுயிர் திரளலாம் அதனதன் இயற்கை உண்மை உயிர் துகள் கொண்டே இயங்குகின்றது. இத்துகளின் பரி சொற்களே பசு, ஆன்மா, சிற்சபை என்பனவாம். ஒரு மின்துகளை மின்புலம் அதன் அகமும் புறமும் சூழ்ந்திருக்கும். அதுபோல ஒரு காந்தத்துகளை காந்தப்புலம் அதன் அகமும் புறமும் சூழ்ந்திருக்கும். ஒரு பருத்துகளை பர ஈர்ப்பு புலம் அதன் அகமும் புறமும் சூழ்ந்திருக்கும். அதுபோல ஒரு பசு துகளை அருட்புலம் அதன் அகமும் புறமும் சூழ்ந்திருக்கும். அறிந்திடுக. மின்புலம் காந்தப்புலம் ஆணும் பெண்ணும் போன்றது. பர ஈர்ப்பு புலமோ அளியைப் போன்றதாம். அருட்புலமோ இம்மூன்றும் அல்லாதது ஆயினும் எப்புலமும் இப்புலத்தின் வசம் நின்றே ஆடுவதாம். தோன்றும் ஜோதி புறக்கண்ணுக்கு புலப்படும், தோன்றா ஜோதி புறக்கண்களுக்கு புலப்படாது. தோன்றுவது வெளிச்சம், ஜோதியோ தோன்றாமலும் இருக்கும்.
எக்ஸ்ரே போன்றவை இதற்கு எடுத்துக்காட்டு. எக்ஸ்ரே, காமாரே, ரேடியோ கதிர் அலைகள் எவரின் கண்ணுக்கும் தெரியாது என்பதற்காக இக்கதிர்களையும் வெளிகளே என்று பகர்வீரோ? இவைகளின் வெளிவேகம் வினாடிக்கு சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டராகும். புற ஒளி புலமே புலனாகாத போது அருளொளி புலத்தை அறிவது அரிதே. அதற்காக அருளொளி விளங்கும் சிற்சபை பொற்சபையை வெறுவெளி என்று விரிவுரை தரலாகுமோ? பெருக்கலும் கூட்டலும் ஒன்றே என்றறியார் கணக்கில் வகுத்தலில் கழித்தலை வகையறிந்து தெரியார். பூஜ்ஜியத்தோடு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆகினும் பூஜ்ஜியத்தோடு பூஜ்ஜியத்தை வகுக்க இயலாதே. வகுக்கலாம் இயக்கலாம் அகரம் அறிந்தாக்கால், குறைக்கலாம் கூட்டலாம் சிகரம் புரிந்தாக்கால், மறைக்கலாம் மாற்றலாம் மகரம் அடைந்தாக்கால், சிறக்கலாம் சித்தாடலாம் சிற்சபை பொற்சபை புகுந்தாக்கால், எச்செயலும் நடந்திட எல்லாம் இருந்திட இப்பேரண்டத்தில் இடம் தருவது வெளிதான் என்பதால் சிற்சபையும் பொற்சபையும் வெற்று வெளியே என்று இயம்புவது நட்சத்திரத்தை பகலில் பார்ப்பவனின் பிரம்மையாம். ஒருவன் நட்சத்திரம் என்பதே இல்லை என்றான். இவன் நட்சத்திரத்தை பகலில் பார்த்தவன். இன்னொருவன் நட்சத்திரம் என்பது ஒரு வெட்ட வெளியே என்றான். இவனும் அந்நட்சத்திரத்தை பகலில் பார்க்கின்றவன்தான். பார்க்கும் நேரம் அறிந்து பார்க்க வேண்டும், பார்த்த நபர் அறிந்து கேட்க வேண்டும். பார்க்கக்கூடாத முறையில் பார்த்து பார்ப்பவர் பக்குவத்தில் பகர்வது பாழாகும். சிற்சபை பொற்சபைகளில் புகுந்தாரை மட்டுமே கேளுங்கள். இச்சபைகளின் பரிபாஷையை வார்த்தவர் வள்ளலார். அச்சபைகளின் அருமையை அறிய முற்படும் அன்பர்களுக்கு அருட்பாவை அன்பளித்துள்ளார். அதில் ஆர்ந்திடுவீர் அறிந்திடவே. வெளியும் சபையும் வெவ்வேறென்று அறியார்க்கு வெளிச்சம் காட்டும் விவரத்தை அறிவீருங்கு. தெளிந்த தமிழின் தேர்ந்த கூற்றிங்கு, தெளிந்த தமிழின் தேர்ந்த கூற்றிங்கு. வெளியில் உலாவுவோம் சபையில் புகுவோம், வெளியில் உலாவுவோம் சபையில் புகுவோம். ஆம், ஆகவேதான் நம் வள்ளற் பெருமான் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவென்றார். பொற்சபையும் சிற்சபையும் வெற்று வெளியே எனில் பொற்சபையில் சிற்சபையில் உலாவும் தருணம் இதுவென்றிருப்பார். சிற்சபையை எண்டகு திருச்சிற்றம்பலத்தில் காட்ட மாட்டார். வெளி என்பது பூதங்களில் ஒன்று, அவ்வளவுதான்.
தெரிந்திடுக பூதங்கள் தெய்வத்தின் அங்கங்கள் என்று. தெரியீரோ ஓர் அங்கம் பூரணம் ஆகாது என்று. அறியீரோ வெளியினும் பெரியது சித்தனும் அருள்பெரும் ஜோதியே என்று. அணுவினும் நுண்ணிய சிற்சபையை கண்ணுறக் கனவினும் காண முடியவில்லையே என்பதற்காக மனமெனும் படுவேட பயலோடு சேர்ந்து ஆன்மாவெனும் சிற்சபையை வெட்ட வெளிதான் என்பதோ? அணுவினும் அருகிய சிற்சபையை நாம் காணும் அண்டத்தினும் பெரிய பொற்சபையாய் ஆக்கிடுவான். ஆகலின் அவன் பேரருள் பெறுவதொன்றே நமக்கு அடிப்படையாம். ஆடாதீர் அசையாதீர் அறிந்திடுவோம். ஆறாம் திருமுறை அட்டகத்தின் இறுதிப் பாடலும் ஆன்ம ஒழுக்கத்தின் உரைநடை விளக்கமும் ஒன்றாம் பொருள் என்று உணர்ந்திடுக உண்மையை. அதுவே யாம் கண்டதை உரைத்தனம் அருளால் இங்கு. இதோ அந்த பாடல். எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இதுவதுவென உரைப்பதரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்தனி தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமூ தருத்தியன் உளத்தே அங்கையில் கனிபோன்று அமர்ந்தருள் புரிந்த அருள்பெரும் ஜோதியன் அரசே. எங்குமாய் விளங்கும் அருள்பெரும் ஜோதியன் அரசே. அருள்பெரும் ஜோதி. இப்பாடலுக்கு பொருள் காணும் முன் அடுத்து வரும் வாசகத்தை பாருங்கள். சென்னையோ முத்தமிழ் பேசுகின்ற வண்ண தென்னகமாம் தமிழகத்தின் வனப்பு மிகும் தலைநகரம் என்னும் இவ்வாசகத்தை முற்றாக படித்தால்தான் சென்னை ஒரு தலைநகரம் என்று அறிய வரும். இல்லையேல் சென்னை என்பது முத்தமிழாகும். இதுபோலவே எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே எனும் இப்பாடலை ஒற்றை வரியாக ஓதி உணர்வார்க்கு எங்குமாய் விளங்குவது அருட்பெரும் ஜோதி என்பது புலனாகும். எங்குமாய் விளங்கும் இந்த அருட்பெரும் ஜோதி எங்கே விளக்கம் பெறுகிறது? சிற்சபையில்தான். இப்போது நம் வள்ளல் அருளிய ஆன்ம ஒழுக்கத்தை தப்பாது படிப்பவர் தெரிந்திடுவர் மெய்ப்பொருளை. சிற்சபை இடத்து இதுவதுவென உரைப்பதரிதாய் என்பது எதுவெனில், இந்த ஜீவன் அந்த ஜீவன் என்னும் பேதமில்லாது எல்லா ஆன்மாவும் அவன் திருச்சபைதான். அவற்றின் ஜீவ ஒளிப்புலம் அருள்பெரும் பதியேயாம். இந்த அருட்பெரும் பதிதான் எங்குமாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்றறிந்திடுக. ஆன்மாவெனும் திருச்சபையின் பரிபாஷை சிற்சபையாம். இச்சபையை சுத்த சிவானந்த சபையெனும் பொற்சபையாய் ஆக்குவதும் அவர் அருள்தான். அதாவது ஆன்மா பரிசுத்தமாக பரிணமிக்கும் இடத்து சிவமாய் அண்டமெல்லாம் கொண்டு கொண்டு மென்மேலும் இடம் கொடுக்கும் அகண்டமும் கடந்து நின்ற அப்பெருவழியும் கடந்து நிற்கும் இயற்கை உண்மை அருள்வழியாகிய திருச்சிற்றம்பலமே பொற்சபை என்றறிந்திடுக. இங்கு வெளியெனும் பதத்தை மட்டுமே விளங்கி கொண்டு வெளிகளே சிற்சபையும் பொற்சபையும் என்றெண்ணாதீர். தெளிந்திடுவீர். ஆன்மா சிவம் என்பது இயற்கை உண்மை தனிவெளி, இயற்கை வழக்கம், இயற்கை இன்பம் இவற்றின் பரிபதங்களென்று. பரிபத பொருளை பகர வேண்டும் நல்லோர்க்கு பரிவோடு தந்துள்ளார் நம்பெருமான் நல்விளக்கம். திருவோடு பொருள் விளங்கும் ஆறாம் திருமுறையின் அருட்பாவோடு ஆர்ந்திடுவீர் அட்டகத்திற்கு அடுத்து வரும் பதிவிளக்கமதில். இதோ அப்பதிவிளக்க பாவிலிருந்து ஒரு சில அருள் அடிகளை அன்பர்கள் அனைவரும் அறிந்துணர வேண்டுமாய் அருளால் இங்கு அவன் அடிதொழுது வாசிக்கின்றோம் நேசத்தாலே. முதற் பாடலின் இறுதி வரிகள். சிகரம் முதல் சித்தி வகை எவைக்கும் ஒளி வழங்கும் திருச்சிற்றம்பலம் தனிலே தெய்வம் ஒன்றே கண்டீர். இரண்டாம் பாடலின் இறுதி வரிகள். திண்ணமுறும் தனி இயற்கை உண்மை வெளியான திருச்சிற்றம்பலம் தனிலே தெய்வம் ஒன்றே கண்டீர். மூன்றாம் பாடலின் இறுதி வரிகள். சீராட விளங்குகின்ற இயற்கை விளக்கமதாம் திருச்சிற்றம்பலந்தனிலே தெய்வம் ஒன்றே கண்டீர். நான்காம் பாடலின் இறுதி வரிகள். திடம்பர ஓங்கிய இயற்கை தனி இன்பமயமாம் திருச்சிற்றம்பலம் தனிலே தெய்வம் ஒன்றே கண்டீர். ஆக இயற்கை உண்மை தனிவெளியாய், இயற்கை உண்மை விளக்கமாய், இயற்கை உண்மை தனி இன்ப அனுபவமாய் இருக்கின்ற இயற்கை உண்மை வடிவினரையே நம்பெருமான் திருச்சிற்றம்பலம் என்று இறைஞ்சுகிறார் என்று எல்லோர்க்கும் தெளிவாகும் இப்பதிவிளக்கப் பாவாலே. பசுவென்பது முற்றிலும் மலமுள்ள ஜீவத்துகள், ஆன்மாவென்பது மூன்று பங்கு மலம் நீங்கிய பசுவாகும். இவ்வான்மாவின் பரிபதம் சிற்சபை என்பதாம். இவ்வான்மாவின் பரிபதம் சிற்சபை என்பதாம். திருச்சிற்றம்பலம் என்னும் சுத்த சிவத்தின் பரிபதமே பொற்சபையாம். அறிந்திடுக அருளால். எல்லா புகழும் இறைவனுக்கு, நம் எல்லா நிலையிலும் அவன் துணை இருக்கு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் இக்குவலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. வாழ்க சமரசம், வளர்க சுத்த சன்மார்க்கம். சுபம். நன்றி, வணக்கம். இங்ஙனம் உங்கள் அன்பன் துரை.